ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில எதை பத்தி பார்க்க போறோம்னா, நேற்று ரிலீஸ் ஆயிருக்க பைரி அப்படிங்கிற படத்தோட மூவி ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். பைரி பைரி அதாவது சக பறவையை வேட்டையாடுற ஒரு இன்னொரு பறவை தாங்க பைரி. இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா நாகர்கோவில் மற்றும் அந்த சுற்று கிராமப்புறங்களில் நடக்கிற புறா பந்தயம். அதை வந்து எப்படி நடக்குது அந்த பந்தயம், புறாவை எப்படி தயார்படுத்துறாங்க, அதை சுத்திய ஒரு மைய கதையா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் எடுத்திருக்காங்க. புறா வளர்க்குற, புறா பந்தயத்துல கலந்து கொள்ள நினைக்கிற ஒரு ஹீரோ, அந்த ஹீரோவோட வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள், காதல், அம்மா சென்டிமெண்ட், அந்த புறா பந்தயத்தின் மூலியமா நடக்கிற பகை, அந்த பகை எப்படி முடிஞ்சு, புறா பந்தயத்துல ஹீரோ ஜெயிச்சாரா இல்லையா, இதை தான் வந்து பாத்தீங்கன்னா படத்தோட கதையா சொல்லியிருக்காங்க. வாங்க படத்தோட கதையை விரிவா நம்ம பார்ப்போம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஜான் கிலாடி டைரக்டர் வந்து பாத்தீங்கன்னா அந்த கதையை வந்து பாத்தீங்கன்னா வெகு சிறப்பா வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருக்காரு. எழுத்துப்பூர்வமா நல்லா கொண்டு இருக்காரு. சீன் பை சீன் வந்து பாத்தீங்கன்னா கதை நல்லபடியா இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாயல்ல ஆடுகள மாதிரி தெரியுது. ஆனா ஆடுகள ரேஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா கதை இருந்தாலும் ஆடுகளத்தோட ஒரு படி மேலதான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ரொம்ப டீட்டெயிலிங்கா சொல்லியிருக்காரு. பந்தயம் எப்படி நடக்குதுன்னா, புறா எப்படி வளர்க்குறாங்க, எந்த ஜாதி புறா, இந்த புறா இதுக்கு செட் ஆகுமா, இந்த புறா இப்படி செட் ஆகும், இந்த பந்தயத்துக்கு இந்த புறாவை தான் எடுக்கணும், இந்த புறா வந்து இந்த பந்தயத்துக்கு செட் ஆகாது, இதை இப்படி வளர்க்கணும், அதுக்கு இந்த தீனி போடணும், இதை இப்படி கண்டுபிடிக்கணும், இப்படி ரெடி பண்ணணும், ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டீட்டெயிலா ஒரு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா புறா பந்தயத்தை பத்தியே தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் இல்லாம புறா பந்தயத்துல நான் கலந்துக்கணும், புறாவை வச்சு வந்து பாத்தீங்கன்னா பந்தயம் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு மோட்டிவ்ல இருக்க மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. நல்ல கதை. டேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ஃபீல்டு ஒர்க் அருமையா பண்ணியிருக்காரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா டேரக்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா மத்த டீம் சப்போர்ட் கிடைச்சிச்சாங்கிறது கேட்டா ஒரு ஆச்சரியக்குறி தான். ஏன் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா படத்துல ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா சையது மஜீத் அப்படிங்கிறவர் நடிச்சிருக்காரு. அவரோட நடிப்பு கொஞ்சம் சுமாரா தாங்க இருக்கு. ஏன்னா ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நல்ல கதையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்ல ஆக்டரோட நடிப்பு அதுல இருந்திருந்தா கதை இன்னும் கொஞ்சம் பேசப்பட்டிருக்கும். குறிப்பிட்ட உதாரணமா சொல்லணும் அப்படின்னா இந்த கதைக்கு உண்டான நடிகர்கள் இந்த படத்துல நடிக்கல அப்படிங்கிறதா இருக்கு. ஏன்னா இந்த கதை அப்படிப்பட்ட ஒரு வெயிட்டான நல்ல சப்ஜெக்ட். இந்த கதைக்கு உண்டான ஒரு நல்ல நடிகர்கள் கிடைச்சிருந்தா இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வேற லெவல்ல ரீச் போயிருக்கும். ஒரு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கதையில வர எல்லா கேரக்டருமே செம்மையா இருக்குங்க. ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு புறா பந்தயம் புறா பந்தயமே இருக்காரு, படிக்கல. அம்மா வந்து பாத்தீங்கன்னா நாலு தலைமுறையா நம்ம ஹஸ்பண்ட் இப்படி இருக்காங்க, ஹஸ்பண்டோட அப்பா அவங்களோட அப்பா எல்லாமே புறா பந்தயம் புறா பந்தயம் வீணா போயிட்டாங்க, பெருசா சம்பாதிக்கல, நம்ம பையனாவது நல்லா படிச்சு வளரணும், ஒரு பெரிய வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் உதாசீனப்படுத்திட்டு அம்மா ஏமாத்திட்டு நான் புறா பந்தயம் தான் போவேன், புறாவை தான் வளர்ப்புன்னு அடம் பிடிச்சி அம்மா கூட சண்டை போட்டு இருக்காங்க. அப்ப அந்த அம்மா வந்து வேதனையில புழுங்கி தவிக்கிறாங்க, அழுகுறாங்க. ஒரு நல்ல கேரக்டர் நடிக்கிறதுக்கான நல்ல ஸ்கோப் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெட்ராஸ் படத்துல நீங்க பாத்திருப்பீங்க, கார்த்தியும் கலையரசனும் ஒரு ஃப்ரெண்டோட கேரக்டர் பாண்டிங் எப்படி இருந்துச்சோ அதை விட ஒரு எக்ஸ்ட்ரானரி பாண்டிங் இருக்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கேரக்டர் கதையில நல்லா எழுதியிருக்காரு டேரக்டர். ஆனா அது நடிக்கிறதுக்கான நல்ல நடிகர்கள் கிடைச்சாங்கன்னா கேட்டா கண்டிப்பா இல்ல. ஏன்னா இந்த கதையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதயானை கூட்டம் நடிச்ச கதிர் மாதிரியோ இல்ல நம்ம காதல் படத்துல நடிச்ச பரத் மாதிரியோ ஒரு கேரக்டர் நடிச்சிருந்தா, இல்ல ஃப்ரெண்டு கேரக்டர் கலையரசனே நடிச்சிருந்தா படம் வேற லெவல்ல இருந்திருக்கும். இந்த கதைக்கு உண்டான நடிப்பு அவங்க கொடுத்திருப்பாங்க அப்படிதான் நமக்கு தோண வைக்குது.
பட் இந்த கதையில ஃப்ரெண்டா நடிச்சவர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஸ்கோப் இருந்துமே அவருமே ஒரு ஒழுங்கா நடிக்கல. மற்றும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கதையில வர வில்லன் கேரக்டரா இருக்கட்டும், இந்த கதையில வர பசங்களுக்கு ஹீரோ மற்றும் ஹீரோ நண்பர்கள் உதவி செய்யற ஒரு அண்ணன் கேரக்டரா இருக்கட்டும், அந்த மாதிரி கேரக்டர்ல ஒருத்தர் ரமேஷ் அப்படிங்கிற கேரக்டர்ல ஒருத்தர் நடிச்சிருக்காரு. எல்லாருமே கதையா நல்லா இருக்கு, கேரக்டரா நல்லா எழுதியிருக்காரு. பட் நடிகர்கள் சரியான நடிகர், பொருத்தமில்லாத நடிகர்கள் அதுல நடிச்சதுனாலதான் பிரச்சனையாவே இருக்கு. ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா படத்துல ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க. மேகனான்னு சொல்லி ஒரு ஹீரோயின் இருக்காங்க. ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மேகனாங்கிற ஹீரோயினை விரும்புறாங்க. ரெண்டாவது ஹீரோயினா சரண்யா ரவிச்சந்திரன் அப்படிங்கிறவங்க நடிச்சிருக்காங்க. இந்த சரண்யா ரவிச்சந்திரன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மண்டேலா, வலிமை போன்ற படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா துணை கதாபாத்திரங்கள் நடிச்சிட்டு ஜூனியர் ஆர்டிஸ்டா இருந்தாங்க. இப்ப செகண்ட் ஹீரோயின் ரேஞ்சுக்கு ப்ரொமோட் ஆயிருக்காங்க. ஆனா இவங்க ஹீரோயினுக்கும் சரி, செகண்ட் ஹீரோயினா வந்திருக்க சரண்யா ரவிச்சந்திரனுக்கும் சரி, நடிக்கிறதுக்கு ஸ்கோப் கம்மியா தான் கொடுத்துருக்காங்க. பெருசா நடிக்கிற ஸ்கோப் இல்ல. இந்த ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சீன்ல தான் வராங்க. இந்த செகண்ட் ஹீரோயினா வந்திருக்க சரண்யா ரவிச்சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ஹீரோட அத்தை பொண்ணு அப்படிங்கறனால கொஞ்சம் அவங்களுடைய ஹீரோட அம்மா கூட ஹீரோட ஃபேமிலி கூட கொஞ்சம் டிராவல் ஆகுற மாதிரி ஒரு நிறைய சீன்ஸ்ல வராங்க. மற்றபடி அவங்களுக்குமே பெருசா நடிக்கிற மாதிரி ஸ்கோப் இல்ல. அவங்க ஒன் சைடு லவ் பண்ற மாதிரி, ஹீரோ லவ் பண்ற மாதிரி காட்டியிருக்காங்க. டைரக்டர் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க புறாக்கள், புறா பந்தயம் எப்படி நடக்குது அப்படின்னு அதுல ஃபோக்கஸ் பண்ணதுனால பெருசா லவ்வோ சென்டிமெண்ட்டோ அதுல வந்து சீன்ஸ் அதிகமா வைக்கல. ஏன்னா ஹீரோ வந்து ஹீரோயினை ஒன் சைடா லவ் பண்றாரு, ஹீரோயின் வேணாங்கிறாங்க. அப்புறம் ஹீரோயின் லவ் பண்ற மாதிரி காட்டுறாங்க. அதை கொஞ்சம் நல்லா காட்டியிருக்கலாம், ஒரு லவ் சீன்ஸ் நல்லா வச்சிருக்கலாம். ஹீரோவை செகண்ட் ஹீரோயின் சரண்யா ரவிச்சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ஒன் சைடா லவ் பண்றாங்க, சின்ன வயசுல இருந்து லவ் பண்ற மாதிரியும் அப்படின்னு. அவங்கள வந்து பாத்தீங்கன்னா அந்த முக்கோண காதல் கதையை இவங்க வந்து ஹீரோ மேல நல்லா லவ் பண்றாங்கன்னா அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா காட்டியிருக்கலாம், கொஞ்சம் ஃபீல் பண்ற மாதிரி காட்டியிருக்கலாம். அதுவும் இல்ல, முழுக்க முழுக்க புறாக்கள், புறா பந்தயம் அதை தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க காட்டியிருக்காங்க. ஒரு இது மொத்தத்துல இந்த படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா படத்துக்கான கதையை வந்து பாத்தீங்கன்னா டேரக்டர் நல்லா எழுதியிருக்காரு. படத்துக்கான கதையை டீட்டெயிலிங் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக எழுதுறதுக்காக மெனக்கெட்டு இருக்காரு. ஒரு நல்ல ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருக்காரு, எல்லாமே கொண்டு வந்திருக்காரு. ஒரு சரியான பொருத்தமில்லாத நடிகர்கள் நடிக்கிறதுனால இந்த கதை ரீச் ஆகல. ஒரு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா ஒரு நல்ல இளம் ஆட்டுக்கறிங்க நல்லா வாங்கி துண்டு துண்டா நறுக்கி ரெடியா வச்சுட்டு சரியான மசாலா அப்படியே பூண்டு இஞ்சி நல்லா அரைச்சு நல்லா மணமணக்கிற நெய்யை எடுத்து வச்சு எல்லாமே ரெடி பண்ணி பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் வச்சாச்சுங்க. ஆனா பிரியாணி பண்ற அந்த சீரக சம்பா அரிசியை எடுத்துட்டு உலையில போடும்போது அரிசியை கொலைய விட்டுட்டு சரியா தம்மு போடலனா எண்ட் ஆஃப் the டே வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி குழஞ்சு போய் அந்த மொத்த பிரியாணியோட டேஸ்டே கெடுத்துரும். அது மாதிரிதான் இருக்கு இந்த படமும். கதை நல்ல கதை, டேரக்டர் நல்லா எழுதியிருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்காரு. ஆனா சரியான ஒரு ப்ரொடக்ஷன் டீம் கிடைக்கல, சரியான நடிகர்கள் கிடைக்கல, சரியான ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் அமையல. ஏன்னா கிட்டத்தட்ட ஆடுகளம் மாதிரியான படம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆடுகளத்தை விட நல்லா இதாவே இருக்கு. ஆனா அந்த படம் ஆடுகளம் ரீச் ஆனதுக்கு காரணம் என்னன்னா ஒரு லவ் சீனுக்கு உண்டான பாட்டு நல்லா எழுதி இருந்துச்சு. ஸ்நேகன் மாதிரி ஒரு நல்ல பாடலாசிரியர் கொடுத்திருந்தாரு. ஜிவி பிரகாஷ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பாட்டை கொடுத்திருந்தாரு. ஒரு சேவல் பந்தயம் நடக்கும்போது ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் சமா இருக்கும், வெறித்தனமா இருக்கும், அந்த மாதிரி கொடுத்திருந்தாரு. ஆனா இங்க ஒரு புறா பந்தயம் நடக்கும் போதோ இந்த மாதிரி பண்ணும்போதோ அந்த பேக்ரவுண்ட் சாங் வந்து அந்த அளவுக்கு ஒரு இது இல்ல, ஆடியன்ஸை கவர்ற மாதிரி இல்ல. மார்க்கெட்டிங் டீம் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் டீமும் சரியான படத்துக்கு விளம்பரங்கள் மார்க்கெட்டிங் பண்ணல. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் கொஞ்சம் தொய்வடைஞ்சிருக்கு. கதையா இயக்குனரோட முயற்சிக்கு கண்டிப்பா இயக்குனர் ஜான் கிளாடிக்கு என்னோட பாராட்டுகளை தான் தெரிவிச்சுக்கிறேன். இயக்குனர் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து முயற்சி செய்யணும். ஒரு கதைகள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, முகவரி படத்துல அஜித் வந்து பாத்தீங்கன்னா திறமை இருந்து வாய்ப்புகள் கிடைக்காம தேடிட்டே இருக்கும்போது ரகுவரன் சார் வந்து சொல்லியிருப்பாரு, ஜெயிக்கிற வரைக்கும் ஓடணும், புதையல் கிடைக்கிற வரைக்கும் தோண்டிட்டே இருக்கணும். அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த டைரக்டர் வந்து பாத்தீங்கன்னா புதையல் கிடைக்கிற வரைக்கும் இன்னும் வாய்ப்பு பெட்டரா கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் தேடி இருக்கலாமோன்னு தோணுது. கொஞ்சம் அவசரப்பட்டு இந்த படத்தை இந்த ப்ரொடக்ஷன் டீம்ல ஒத்துக்கிட்டாரோ, இதை விட பெரிய ப்ரொடக்ஷன் டீம் நல்ல ஒரு கேஷ் அண்ட் க்ரூ இருக்க டீம் கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஓடி இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணிருக்கலாம்னு தோணுது. ஆனா அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல பாவம், அவர் எத்தனை ப்ரொடியூசர்கிட்ட கதை சொல்ல அலைஞ்சாரோ, எத்தனை ப்ரொடியூசரோட ஆபீஸ்ல வாட்ச்மேன் அவரை துரத்தி விட்டாங்களோ, அவரோட வழி அவருக்கு தான் தெரியும். ஆனா அவர் கஷ்டப்பட்டு எழுதின கதை, கஷ்டப்பட்டு ஒரு தொகுத்து கொஞ்சம் கொண்டு உருவாக்க நினைச்ச கதை வந்து சரியான நடிகர் இல்லாதனால, சரியான விளம்பரங்கள் இல்லாதனால ஆடியன்ஸ்ட போய் சேர முடியல நினைக்கும் போது அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ நினைக்கும் போது எனக்கும் வருத்தமா தான் இருக்கு. ஆனா மொத்தத்துல நல்ல படம் தாங்க. கதையா வந்து பார்க்கும்போது நல்ல ஒரு கதை, நல்ல படம். சரியான இது இல்லாதனால, விளம்பரம் இல்லாதனால கொஞ்சம் தொய்வா போயிடுச்சு, அது வருத்தமா இருக்கு. இது போன்ற படங்களோட மூவி ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்க எங்களுடைய S Tv Trichy அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.